இருக்கிறீங்க? எதுக்கு அவரை பேரை கெடுத்து இப்படி வந்து குடிசேர் பண்றீங்க? அவரும் ஒரு மனுஷன் தானே, அவரும் அரசியல் தானே. நீங்களே வந்து ஆட்சி ஆளணுமா? நீங்க ரெண்டு கட்சிக்காரனும் ஆட்சி ஆளணுமா? ஏன்னா எதை இருந்தாலும் கொண்டானே உனக்கு ரெண்டு கட்சிக்காரனுங்க தான் எனக்கு பொறுப்பு, சரியா? அன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜிக்கோசரம் போனேன். டெல்லி பம்பாய் என் திருநங்கே கேட்டாங்க, ஏன்டி தீ குடிச்சேன்னு. செந்தில் பாலாஜிக்கோசரம் தீ குடிச்சேன். நான் அப்ப இருந்தேன் என் குடும்பத்துல 1000 பேர் எங்க வீட்டுல 1000 ஓட்டு இருக்கு. ஆனா வந்து இந்த வேலை செய்யக்கூடாது, இந்த துரோகம் பண்ணக்கூடாது, நம்மளே ஆளணும், நம்மளே நினைச்சிருக்கணும், நம்ம வந்து நாட்டுக்கு இது பண்ணணும், ஏமாத்தக்கூடாது, நாட்டை ஏமாத்தக்கூடாது, மனுஷரை ஏமாத்தக்கூடாது, நல்லதை செய்யணும். எதுக்கு விஜய் வந்து இப்படி இது பண்றீங்க? எதுக்கு விஜய் பேரை கெடுக்குறீங்க? அவன் என்ன பாவம் பண்ணா சொல்லுங்க? அவன் நல்லா செய்யணும் வந்தான். அதுக்குன்னு ஏன் ஒரு ஏக்கரா கொடுக்க கூடாதா? ஏன் இடம் நான் வாங்கி போட்டாருன்னு வந்து சந்தோஷமா கொண்டாந்தீங்கல்ல, அத்தனை கொட்டு மேல வச்சுக்கல, கொட்டு மேல வைக்க கூடாது, ஆடக்கூடாது, பாடக்கூடாது, அந்த ரவுண்டா அவரை குறி கட்டக்கூடாது, அந்த கட் அவுட் வைக்கணும். என்ன பாவம்? என்ன நீங்க ஆட்சி ஆளணும்? நீங்க என்ன அப்படி ஆட்சி நடத்துறீங்க? என்ன மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டீங்க? என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்துக்கு 10 பேர் பிள்ளை பார்த்தாங்க, என்ன நல்லா செஞ்சுட்டீங்க? திருநங்கை என்ன நல்லா செஞ்சுட்டீங்க? இப்ப நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்களா நீங்க? இப்ப வந்து விஜய் வந்து கெட்ட பேர் வாங்கணும், நீங்க நல்லவங்க மாதிரி நடிக்கணுமா? சொல்லுங்க. கோடிக்கணக்கான மறக்கட்டும், இந்த ஒரு திருநங்கை நீங்க பதில் சொல்லுங்க, சரிங்களா? விஜய் யாரும் கெட்ட பேர் சொல்லக்கூடாது. அவரை நல்லவரை வல்லவரு, அடுத்த ஆட்சி ஆளுவர், சரியா? யாருமே திருநங்கைக்கு வந்து அவர் நல்லா செய்வார், சரியா? எங்க இவரே செஞ்சாரு, யாரு இவரை கலைஞரங்க செஞ்சாரு, கலைஞரையாவ போகட்டும், எங்க ஜெயலலிதா அம்மாவோட போகட்டும். ஆனா இவங்க வந்து நல்லா செய்யற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஆனா வந்து விஜய் வந்து வரட்டும், நல்லது செய்யட்டும்.